சார், விஜய் அவர்களுக்கு திடீரென nirmala sitharaman அவர்கள் ஒரு ஆதரவு கொடுத்திருப்பதை போல ஒரு பேட்டி வெளியாகி இருக்கிறது. நியூஸ் 18ல அந்த செய்தி நிறுவனத்துடைய தலைமை ஆசிரியருக்கு nirmala sitharaman அவர்கள் பேட்டி கொடுக்கிறார். விஜய் யாருக்கு ஒரு த்ரெட்டை ஏற்படுத்துவார், அவருடைய வருகை யாருக்கான பயத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்ற கேள்விக்கு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் திமுகவுக்கும் மட்டும்தான் விஜயுடைய வருகை பயம், எங்களுக்கு எந்த ஒரு பயமும் இல்லை, அவங்களுக்கு அது ஒரு த்ரெட்டாக இருந்தா எனக்கு அது சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயுடைய வருகையை பற்றி பேசியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க அவருடைய பேட்டியை?
ஐயா நாஞ்சில் சம்பத் அண்ணன் ஒரு விஷயம் சொல்லுவாரு, ஒரு மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாளர். விஜயை பத்தி யாருமே, விஜய் அரசியல் பேசுறதே கிடையாது, ஆனா எல்லாருமே விஜயை பத்தி தான் பேசுறாங்க அப்படின்றாரு. அதுதான் எனக்கு ஞாபகம் வருது. இப்ப விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் பேசுறது கிடையாது, அரசியல் பழகுவது கிடையாது, அரசியல் பண்றது கிடையாது. ஆனா இப்ப அந்த கேள்வி வந்து ஒரு முக்கியமான கேள்வி. ஒரு ஊடகவியலாளர் வந்து அந்த ஒரு கேள்வியை கேட்காம ஒரு nirmala sitharaman போன்ற ஒரு அரசியல் அமைச்சர் வந்து உட்கார்றாங்கன்னு அந்த கேள்வி கண்டிப்பா வரும். ஏன்னா தமிழக நாட்டை இன்னும் 2 மாசத்துல தேர்தல் இருக்கும்போது புதிய வரவா அவர் வந்திருக்காரு, ஒரு நடிகர் வந்திருக்காரு, அவரு யாருனால அவருக்கு பாதிப்பு, யாருக்கு அவருக்கு ஆதாயம் அப்படின்றது ஒரு சாதாரணமான ஒரு நியாயமான கேள்வி. அந்த கேள்வி கேட்கும் போது nirmala sitharaman அவர்கள் என்னன்னா கடந்து போக பாக்குறாங்க அந்த பிரச்சனையை. குறிப்பா விஜய் அவர்கள் வந்து பாசிச பாஜகன்னு சொல்லியிருக்காரு, பாஜக தலைமையில ஒரு கூட்டணி இருக்குன்னு சொல்லிட்டுலாம் அவர் வந்து கொஞ்சம் வம்பிழுத்திருக்காரு. அப்ப விஜய் வந்து ஒரு இவங்களும் திருப்பி வம்பு இழுக்கலாம், ஒரு 2 காட்டு காட்டலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. யார் அந்த படம் எல்லாம் வந்து பிரச்சனையில இருக்கே, அந்த கருப்பு பணம் எல்லாம் சொல்றாங்களே அந்த நடிகரா அப்படின்னு ஒரு வார்த்தை அவங்க கேட்டிருந்தாங்கன்னா, விஜய் வந்து இப்ப இருக்கிற ரூம்ல இருந்து இன்னும் 2 ரூம் உள்ள போய் உட்காந்துக்குவாரு கருப்பு பணத்தை பத்தி பேசுறது. ஏன்னா பேசுறது nirmala sitharaman, நிதி அமைச்சர், இந்த நாட்டினுடைய நிதி அமைச்சர். அதுக்கப்புறம் இல்லாம அந்த கருப்பு பணம் எல்லாம் வந்த மாதிரி கூட ஒரு செய்தி நான் கூட பார்த்தேன் ஒரு தமிழ் ஊடகத்துல, ஏதோ வெளிநாட்டுல இருந்தெல்லாம் பணம் வந்த மாதிரி சொல்றாங்க, அது விசாரிப்பாங்க, அதுல எதனா தவறு இருந்தா மேபி நடவடிக்கை எடுக்கும். நான் அதை தான் பார்த்தேன், மற்றபடி அவர் என்ன அரசியல் பண்றாருலாம் தெரியல, அது எங்க கட்சிக்காரங்க காரியகர்த்தா பாத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்கன்னா அந்த பேட்டி வந்து பட்டை கிளப்பி போயிருக்கும். ஆனா அவங்க அதை பண்ணல. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, எங்களுக்கு அதனால ஒன்றும் பாதிப்பு இல்லை, அது திமுக தான் அதை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப ரெகுலரான ஒரு பதில். அப்ப எனக்கு என்னன்னா அந்த எஸ் ஜே சூர்யா ஐயா படம் தான் ஞாபகம் வருது. அங்க அடிச்சா இங்க வலிக்குது, இங்க அடிச்சா அங்க வலிக்குது, இந்த பழைய படத்துல எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நீயும் திட்ட மாட்டேன்ற, அவங்களும் திட்ட மாட்டேன்றாங்க, நீங்களும் அரசியல் அவங்கள எதிர்த்து பண்ண மாட்டீங்க, அவரும் உங்களை எதிர்த்து அரசியல் பண்ண மாட்டாங்க, அப்ப என்னடா நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா.
எஸ் ஜே சூர்யா ஐயா கேட்பாரு. அந்த மாதிரி வந்து நடக்குது. அம்மையார் வந்து அவங்களோட கோபத்தை வந்து எப்பயுமே திமுக மீது கூர்மைப்படுத்துவாங்க, அதை நமக்கு பார்த்துருக்குறோம். அதே மாதிரி விஜய் அவர்களும் திமுக மீது கூர்மைப்படுத்திருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து birds of same flock fly together என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த வகையில வந்து அவங்க கிட்டத்தட்ட அவரும் ஒரு நல்ல நடிகர், அவர்னால எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. மேபி டிஎம்கேக்கு தான் பாதிப்பு இருக்கும். டிஎம்கேக்கு பாதிப்பு இருந்தா I am happy அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டிப்ளமேட்டிக்கான ஒரு பதில் தான் அது, வந்து ஒரு கண்ணியமான பதில் தான் அது வந்து இல்ல நான் வந்து இப்படி சொல்லியிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்றது என்னோட வியூகம். நிதியமைச்சரா பேசியிருந்தாங்கன்னா தவெக வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து, அதாவது இப்போ கோவத்துல அதிமுக விமர்சனம் பண்ற விஜயை பாக்குறோம், கோவத்துல திமுக மீது விமர்சனம் பண்ற விஜயை பாக்குறோம், கோவத்துல பாஜக மீது விமர்சனமே பண்ணாத விஜயை நீங்க பாப்பீங்க. இப்ப அந்த பாசிச பாஜகன்னு வந்து கூட அது கூட கட் ஆயிடும். ஓ, பிஜேபினா அது இங்க தமிழ்நாட்டுல இருக்கா அப்படின்னு கேட்டு போயிடுவார் அவரு. அந்த மாதிரி ஒரு சூழல் வந்திருக்கலாம். பட் அம்மையார் nirmala sitharaman அந்த அளவுக்கு போக வேணாம், தாய் இல்லத்தோடு விஜய் அவர்களை பார்த்திருக்கிறாங்க, அவ்வளவுதான். அதை புரிஞ்சுக்கணும்.
இல்ல, இப்ப nirmala sitharaman அவர்கள் சொல்வதை போல விஜயுடைய வருகை யாருக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும்? இப்ப அவங்க சொல்றதை போல திமுகவுக்கு தான் அது பாதிப்பை ஏற்படுத்துமா, இல்ல அதிமுக பாஜக கூட்டணிக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா? நீங்க எப்படி அதை கணிக்கிறீங்க சார்?
பாரதிய ஜனதா கட்சி என்ன அசைன்மெண்ட் கொடுக்குதோ அதை அவரு அழகா செஞ்சு கொடுப்பாருன்ற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன். bjp என்ன விரும்புதோ அதை அவரு செஞ்சு கொடுப்பாரு. bjp விரும்புறத அவர் செய்யலைன்னா சட்டம் தன் கடமையை செய்யும். நான் பேசுறது ஸ்ட்ரெயிட் பாலிடிக்ஸ். இதுல வந்து கொள்கை, கோட்பாடு, மத்திய அரசு, ஒன்றிய அரசு, மாநில அரசு, மாநில சுயாட்சி, இதுக்கும் அவங்க பண்ற அரசியலுக்கும் சம்பந்தம் கிடையாது. இவரு வந்து அந்த போலீஸ் தான் என்னை விசாரிக்கணும்னு இவரா போய் அவங்க கூட போயிட்டு, சார் நீங்க தான் இது எப்படின்னா பிக் பாக்கெட் வந்து எனக்கு அந்த ஏட்டையா தான் விசாரிக்கணும் அப்படின்னு கேட்டு வாங்குற மாதிரி இருக்குது. அப்ப எனக்கு ஏட்டையா மேலேயும் சந்தேகம் வருது, பிக் பாக்கெட் மேலேயும் சந்தேகம் வருது. கிட்டத்தட்ட அப்படிதான் போகுது. அவங்களும் உங்களை எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை எப்படி நடத்தினார்கள் என்று நாடு மக்கள் தெரியும். ஹேமந்த் சோரனை எப்படி கைது செய்தார் என்று நாட்டு மக்கள் பார்த்தாங்க. அல்லு அர்ஜுனுக்கு என்ன அழுத்தம் இருந்ததுன்றதையும் பார்த்தோம். ஆனா அழுத்தமே இல்லாம இவரும் சொல்றாருல, எனக்கு அழுத்தமா டென்ஷனா, அதுக்கெல்லாம் பணியிற ஆளா நானு. அப்ப பட்ஜெட்டை பத்தி சொல்லுங்க, இல்ல bjp பத்தி எதுனா ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க. சரி, இப்ப அடுத்த வாரத்துல ஏதோ அமித்ஷா வராரா, அப்பயாச்சும் எதனா அமித்ஷா கோவப்படுற மாதிரி எதனா சொல்லுங்க. இல்ல 28ஆம் தேதி பிரதமர் வராரு, அப்போ உங்களோட அந்த பாசிசத்தை கொஞ்சம் எதிர்த்து கொஞ்சம் ஒரு 4 வார்த்தை பேசுங்க. modi அவர்களே, எத்தனை முறை வந்தாலும் இந்த விஜய் இருக்கிற வரலும் இந்த மண்ணை உங்களால் ஆள முடியாது அப்படி ஒரு படம் டைலாக் மாதிரி சொல்லுங்க.
இல்ல, கருப்பு படம் விடலாம், அல்லது கோ பேக் modi கூட ஒரு ஹேஷ்டாக் கூட போடலாம் ட்விட்டர்ல.
ஏன் சார் ஹிந்தி தெரியாது போடான்னு வீட்லயே டி ஷர்ட் போட்டு உக்காந்து இருங்கோ.
புரிஞ்சுக்கோ. நாங்க கருப்பு சட்டை பிளெயினா போட்டு போனா எங்களால புரிஞ்சுக்க முடியல, அது எதிர்ப்பா இல்ல கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரா என்னன்னு தெரியலையே. ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு போட்டாவே புரிஞ்சிடும்ல. இல்ல கோபேக் modi நீங்க சொன்ன மாதிரி, இல்ல ஒரு ட்வீட்டு, அண்ணனுக்கு கூச்ச சுபாவம் மேகலை மாதிரி பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள வெக்கம் இன்னும் போகல அப்படின்ற மாதிரி தாவேக்கால இருக்கிறவங்க எல்லாம் நாம் தமிழர் கட்சி விமர்சனம் பண்றாங்க. அந்த மாதிரி இவரு ஒரு ட்வீட், மோடிஜி நீங்க எத்தனை வாட்டி வந்தாலும் உங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது, please better luck next time, இப்படிக்கு உங்கள் விஜய் அப்படின்னு ஸ்டைலா ஒரு ட்வீட் போடலாம் இல்லையா? நல்லா தானே இருக்கும் போட்டா, நல்லா இருக்குல்ல. இப்ப நான் சொல்றது மாசா இருக்கு இல்லைங்களா? ஆனா அவர் பண்ண மாட்டார். அப்ப மாசா எங்க பண்ணுவார்னா படத்துல பண்ணுவார், நிஜ வாழ்க்கையில பண்ண மாட்டார். நிஜ வாழ்க்கையில வந்துட்டு ரீல்ஸ் விட்டுட்டு இப்படி இப்படி வைப் பண்ணிட்டு பாட்டு டான்ஸ் எல்லாம் பாட்டு போயிடுவாரு. நயினார் நாகேந்திரன் மீது இவரு செங்கோட்டையன் வைத்த ஒரு விமர்சனம் உண்மைதான், இவங்கெல்லாம் டான்ஸ் ஆடலையா அப்படின்னு. அது கூட இன்னொன்னு சொல்லிருக்கணும், எத்தனை பேர் டான்ஸ் ஆனாலும் விஜய் சார் டான்ஸ் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிருக்கணும். அதுவும் உண்மை, கலை யதார்த்தம். ஒரு எஸ்பி வேலுமணி ஆடலையா, அப்புறம் நயினார் ஆடுறான்னு சொல்லி நீங்களே சொல்லுங்க, விஜய் சார் ஆடுற டான்ஸ் தான் நல்லா இருக்கும். அதெல்லாம் சரி, நம்ம எது எது யாருக்கு நல்லா இருக்குமோ அது அது அவங்களுக்கு நல்லா இருக்கும்ன்றத தெளிவா சொல்லணும். எத்தனை பேர் டான்ஸ் ஆடினாலும் சரி, தமிழக அரசியல்ல விஜய் சார் நடிக்கிற மாதிரியோ விஜய் சார் டான்ஸ் ஆடுற மாதிரி மற்ற அரசியல்வாதிகளால பண்ண முடியாது. நிறைய அரசியல்வாதிகள் நடித்து கொண்டிருக்கிறார்கள், விஜய் சார் அரசியலில் நடித்து கொண்டிருக்கிறார், அவ்வளவுதான். இதுதான் வித்தியாசம். ஒண்ணு அரசியல்வாதி நடிப்பாங்க, இல்ல நடிகர்கள் அரசியலுக்கு மாறுவாங்க. இவர் வந்து இப்போ அரசியல்வாதியா நடித்து கொண்டிருக்கிறார், அரசியல்வாதியா இன்னும் அவர் மாறல, இன்னும் நடிகராகவே இருக்கிறார் விஜய்.
அந்த தாயுள்ளம் அப்படின்றது எப்படி வந்தது அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா விஜய் அவர்கள் சென்ற முறை பட்ஜெட்டை எதிர்த்தெல்லாம் பேசினாரு, தமிழ்நாடு புறக்கணிச்சிட்டீங்க, ஒரு திட்டமும் இல்லை அப்படின்னு சொல்லி விட்டு போட்டாரு. இந்த முறை வந்து அந்த பட்ஜெட்டுக்கு மறுநாள் தான் 3ஆம் ஆண்டு தொடக்க விழா, அதுலயும் பட்ஜெட் குறித்து பேசல, தமிழ்நாடு வழக்கம் போல புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றதான் எல்லோருடைய குற்றச்சாட்டும். ட்விட்டும் வந்து போடவே இல்லை அப்படின்றப்போ இந்த பார்வை விஜய் நிர்மலா சீதாராமனை விமர்சிக்காதனாலதான் நிர்மலா சீதாராமனுடைய கணிசமான அந்த பார்வை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா?
இல்ல, இதுக்கெல்லாம் முன்னாடியே அவங்க பரஸ்பரசமா வந்து ஒரு நட்பு பாராட்டுற ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. கார் வந்து எப்ப சிபிஐக்கு உள்ள வரணும் போறதுக்கு அனுமதிச்சாங்களோ, வழக்கமா யாருன்னா போனாலும் கேட்ல நிறுத்தி நடந்து தான் போக சொல்லுவாங்க. இப்ப கார் வந்து உள்ள போகுது, பொங்கல் விழாக்கு விடுமுறை கொடுக்குறாங்க. அவங்க வந்து கண்ணியமா தாயுள்ளத்தோட தானே நடந்துக்கிறாங்க, பாசமா தானே உங்களை பாத்துக்கிறாங்க. அவங்க எதனா கஷ்டப்படுத்துனாங்களா? இல்ல சஸ்பெக்ட் சம்மன் தானே கொடுத்தாங்க, சாரி விட்னஸ் சம்மன் தானே கொடுத்தாங்க, சஸ்பெக்ட் சம்மன் கொடுக்கல. அப்ப அந்த அந்த சிநேகிதத்தை, அந்த நன்றியை வந்து நீங்க எப்படி திருப்பி காட்டுவீங்க? இதுல ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமானதுங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, ஏ விஜய் வெளில வா, ஒரு குரூப் இருக்கு, ஏ விஜய் வெளில வா அப்படின்ற மாதிரி எல்லாம் அவரே சொல்லி காட்டுறாரு.
ஆனா அந்த கோவத்தை வந்து நம்ம சொல்லும் போது என்ன பண்றாருன்னா அதிமுகவை சாடுறாருங்க. அதிமுக எல்லாம் சீன்லயே இல்லை, அதுதான் ஒரு கட்சியா, அண்ணா இருந்த இடத்துல இன்னைக்கு அப்படி இப்படிலாம் பேசுறாரு. அதற்கு எடப்பாடி பழனிசாமி தக்க பதிலடி எல்லளவும் கம்மி இல்லாம வச்சு வச்சு பெண்ட் எடுக்கிறாப்புல, எடுத்து முடிச்சுட்டாச்சு, அது முடிஞ்சிச்சு. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, விசிகா மீது இவர் கோவத்தை காட்டுறாரு. திருமாவளவன் அவர்கள் மீது தவெகவினர் ஒரு சில கருத்துகள், ஒரு சில அரசியல் ரீதியா ஒரு சில விமர்சனங்கள்லாம் வைக்கிறாங்க. அதிமுக மீது விஜய் அவர்களே விமர்சனம் வைக்கிறார். திமுக மீது முதல் நாள்ல இருந்தே விமர்சனம் வைக்கிறாரு. ஆனா பாஜக மீது வண்டி தவெகவுக்கு கோவமே வரமாட்டேங்குதுங்க. இல்லைங்க, அவங்களும் அரசியல் தான் பண்றாங்க. ஐயோ என்னங்க, அவங்க எவ்வளவு நல்லா அரசியல் பண்றாங்க தமிழ்நாடு. இப்ப கூட பாருங்க, கன்னியாகுமரி திருநெல்வேலிக்கு அவ்வளவு பிரிட்ஜு காசு கொடுத்துருக்காங்க. சென்னைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயிலுக்கு நிறைய பணம் கொடுத்துருக்காங்க. அக்னிவீர் வந்து தமிழ்நாட்டுல இல்லையா? தமிழ்நாட்டுல பழைய திட்டம் பிரகாரமே ராணுவத்துக்கு வேலைக்கு எடுக்கிறாங்களா? நீட்டு தேர்வு ரத்தம். அப்படி ஒரு பட்ஜெட் வந்திருந்தா மேபி பாராட்டி இருப்பாங்க. இந்த பட்ஜெட்ல ஒன்றும் இல்லை, அதனால அதை அப்படியே கடந்து போறாரு. அவங்களும் கடந்து போறாங்க, மக்களும் உங்களை கடந்து போவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க மக்கள். இவர் வந்து ஒரு ஒரு அதாவது கொள்கையில வந்துட்டு அவருக்கு தெளிவு என்பது கிடையாது. திருப்பரங்குன்ற இஷ்யூல வந்துட்டு நான் ஒரு சில கருத்துக்களை வைத்தேன். ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களோட கருத்து நீங்க அதை மாத்திக்கணும்னாங்க. நான் அது உடன்படுறேன். ஆனா மக்கள் வந்து அவங்களோட எண்ணோட்டத்தை வைத்துதான் அரசியலோ இல்ல பத்திரிகை துறையோ இயங்கணும்ன்றது என்னோட புரிதல். ஆனா விஜய் அவர்கள் அந்த மாதிரி ஒரு ஒரு நல்லது கெட்டது எது எதனா ஒரு சைடு எடுங்க, தப்பு கிடையாது. ஒரு நிலைப்பாடை மாத்தலாம், சூழலுக்கு ஏற்றது போல் நிலைப்பாடை மாத்தலாம், இல்ல மக்கள் நலனுக்காக நிலைப்பாடு மாத்தலாம், சுயநலத்துக்காக தான் நிலைப்பாடை மாத்தக்கூடாது. ஆனா நான் நிலைப்பாடே எடுக்காத அளவுக்கு நான் அவ்வளவு பெரிய புத்திசாலி அப்படின்னு நினைக்கிறது இருக்கு பாருங்க, மக்கள் அதை பார்ப்பாங்க. அதனால விஜய் அவர்கள் வந்து எக்காரணத்து கொண்டும் bjp மீது கோவப்பட மாட்டார், bjp திட்ட மாட்டார். ஆனா சும்மா சொல்லும் போது bjp தலைமையில இப்போ அது வந்து விமர்சனமா பார்க்க கூடாது. அது bjpக்கு கொடுக்குற முட்டு. bjp என்ன சொல்லுது? என்டிஏ சர்க்கார் அப்படின்னு தானே modi சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி தான் இல்ல இல்ல என்டிஏ எல்லாம் கிடையாது, ஏன்னா இந்தியில இருக்கிறவங்க எல்லாம் இங்க வந்து முதலமைச்சரா உட்கார போறாங்க. செல்லூர் ராஜு, RB Udhayakumar, Natham Viswanathan, Dindigul Srinivasan, இதெல்லாம் பார்த்தா bjp பேரா தெரியுது, ஜெயக்குமார், அதெல்லாம் தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க, அதிமுக தான் உட்கார போது அவரு தான் சொல்றாரு. ஆனா விஜய் என்ன சொல்றாரு? தாம் bjp தலைமையில ஒரு கட்சி ஒரு கூட்டணின்றாரு. அப்போ அண்ணாமலை கடந்த காலத்துல பேசினதுக்கோ இல்ல அமித்ஷா பேசுறதுக்கோ விஜய் பேசுறதுக்கோ அந்த ஹெட்லைன்ஸ் பாத்தீங்கன்னா மேட்ச் ஆகும். அப்போ நீங்க எல்லாம் ஓகே கரெக்டா இருக்கீங்க, என்ன செய்யணுமோ அதை செய்வீங்க. ஆனா இதுல பாவம் இளைஞர்கள் தான் என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் என்ன பண்ணுச்சு தமிழ்நாட்டுல, இவங்க 50 வருஷமா இருந்தாங்களே, என்ன கொடுத்தாங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்பாங்க. அவங்களுக்கு என்ன பதில்னா, இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் இருக்க வேண்டியதுதான் இங்க வந்து அமைதி, வளம், மனித மேம்பாடு, மனிதாபிமானம், அண்ணன் தம்பியா பழகுறது, இது எல்லாமே மற்ற மாநிலத்தை விட ஜாஸ்தி. அதை நான் கர்வத்தோட பதிவு செய்வேன் தமிழ்நாட்டுல இருக்கிறது பேசுறதுனால.
வந்து மற்ற விஷயம் இருக்கு, நம்ம பிரச்சனை இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இங்க தேனாரம் பாலாரம் ஓடுதுன்னு ஒரு காலமும் நான் எந்த ஒரு கட்சிக்குமே நம்ம அப்படி பேச முடியாது பத்திரிகையாளர்களா. பட் மற்ற மாநிலங்களை பார்க்கும்போது ஒப்பிடும்போது தமிழன் என்று சொல்லடா தலைநிமிர்ந்து நில்லடா அப்படின்றத நம்ம சொல்லலாம். நம்ம ஊர்ல பிரச்சனை இருக்கு இல்லைன்னு, ஆனா மற்ற இடத்தோட பார்க்கும்போது ராமராஜன் பாடுவார் இல்லைங்களா, நம்ம ஊரை போல வருமா அப்படின்ற மாதிரி. அது அதற்கு முக்கிய காரணம் திமுகவும் அண்ணா திமுக. ஏன்னா இதுதான் அரசியல், இதுதான் நிலைப்பாடு, நம்ம இப்படிதான் போனோம். மதத்தின் அடிப்படையில சண்டை போட மாட்டோம். நீ ஓட்டு போடுறியா போட்டுக்க, உனக்கு ஒரு கட்சி பிடிக்குதா நேசிக்க, நீ எனக்கு ஓட்டு போடலைன்னு சொல்லிட்டு நான் வீட்டுல வந்து சண்டை போட மாட்டேன். உன் ஓட்டுக்காக நான் வந்து நிப்பேன், மசூதியில வந்து வணக்கம் வைப்பேன், குல்லா போடுவேன், சர்ச்சில் வந்து நீல் டவுன் பண்ணுவேன், பெருமாள் கோயில்ல வந்து உங்ககிட்ட கேட்பேன், ஓட்டை கேட்பேன். ஒரு நாளும் உன் மனசை கஷ்டப்படுத்தி உன்னை நோவுபடுத்தி உன் மதத்து பெரிய உன் சாதி பெரிய சொல்லி நான் ஓட்டு கேட்க மாட்டேன் அப்படின்றதான் அறிஞர் அண்ணா போதித்தார். அதுல இருந்து பிரிஞ்சதுதான் ரெண்டு கட்சி. ஒண்ணு அந்த ட்ராக் அப்படியே ஸ்ட்ரைட்டா போயிடுச்சு திமுக, அதுல இருந்து ஒண்ணு கொஞ்சம் டிவியேட் ஆகி அண்ணா திமுக. இதுதான் நிறைய பேர் கேட்கறாங்க இல்லைங்களா, 50 வருஷம் திராவிடம் என்ன பண்ணுச்சுன்னு, அதுக்கு இதுதான் பதில். மற்றபடி நான் வந்துட்டு அண்ணாவால தான் நான் படிச்சேன், கலைஞரால தான் படிச்சேன், எம்ஜிஆரால தான் நான் படிச்சேன் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். எங்க அப்பா எனக்கு ஃபீஸ் கட்டி படிக்க வச்சார், எங்க சித்தப்பா என்னை வந்து சட்டம் படிக்க வச்சார். இந்த ரெண்டு பேரால தான் நான் படிச்சேன். அதை தாண்டி படிப்பதற்கு ஒரு சூழல் ஒன்று இருந்தது இல்லையா அமைதியா, அதற்கு காரணம் திராவிட சித்தாந்தம்ன்றதுல நம்மளோட நிலைப்பாடு அங்கதான் போய் நிக்குது.